Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த இந்த ரயில், அதாவது ஐஆர்சிடி மீட்டிங்கில் இந்த ரயிலுக்கான ஒப்புதலுக்காக ரயில்வே போர்டுக்கு அமைச்சிருந்தாங்க. பட் இப்போ தான் அதுக்கான ஒப்புதல் அளித்து இருக்கிறாங்க. அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு ரயிலானது இயக்கப்படுகிறது. ஆல்ரெடி கோரிக்கையாக வச்சுருந்தாங்க. இப்போது அந்த கோரிக்கையை நிறைவேறி ரயில்வே போர்டு அப்ரூவ்டு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இதுக்கான இதுக்கான தேதி வந்து மதுரை டிவிஷன் இதுக்கு அறிவிப்பாங்க. எப்போ விரைவில் எந்த தேதின்னு சொல்லி அறிவிப்பாங்க. அப்படி ரெண்டு ரயில் சேவைக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா, தூத்துக்குடியிலேருந்து மேட்டுப்பாளையம். இந்த தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியிலேருந்து வாரத்துக்கு ரெண்டு நாள், அதாவது என்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழன் மற்றும் வெள்ளி. அதே போல் மேட்டுப்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய ரயில் ஆகிய நிலங்கள் ஆகிய தேதிகளில் மட்டும் ரயிலானது இயக்குறாங்க. இந்த தூத்துக்குடியிலேருந்து இரவு பத்து ஐம்பதுக்கு இந்த வண்டி புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு பதினஞ்சுக்கு மேட்டுப்பாளையம் சென்றடைகிறது. இந்த வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் புறப்பட்டு கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு மற்றும் கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையமானது செல்கிறது. மறுமார்க்கமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து காலை நாலு இருபதுக்கு புறப்பட்டு சாரி மேட்டுப்பாளையத்திலிருந்து இரவு எட்டு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை நாலு இருபதுக்கு தூத்துக்குடியை சென்றடைகிறது. இந்த ரயில் வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் இயக்கப்படுகிறது. தூத்துக்குடியில் வெள்ளி சாரி தூத்துக்குடியில் வியாழன் மற்றும் வெள்ளி, அதே போல் மேட்டுப்பாளையத்தில் வெள்ளி மற்றும் ஞாயிறு தினங்களில் இந்த ரயிலானது இயக்கப்பட போகிறது. இந்த ரயிலோட மொத்தம் பெட்டின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பெட்டியில் இந்த ரயிலானது இயக்கப்பட போகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மங்களூர் வந்து ராமேஸ்வரத்துக்கு இந்த ரயில்வே போர்டு வந்து அப்ரூவ்டு கொடுத்துட்டாங்க. பட் இந்த அப்ரூவ்டு கொடுத்தாலும் இந்த ரயில் வந்து ராமேஸ்வரம் போவதற்கு இப்போதைக்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாம்பனில் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிற காரணமாக இந்த ரயில் ஒன்று ராமநாதபுரம் அல்லது மானாமதுரை வரைக்கும் தான் ரயில் சேவை போகும். அதுக்கு பிறகு என்பது அந்த பாம்பன் பாலம் திறந்த பிறகு தான் ரயில் ராமேஸ்வரம் போகும். தேதி கொடுத்த பின்பு நான் சொல்கிறேன். தேதி எப்போ கொடுப்பாங்கன்னா நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ கொடுத்த பின்பு ஒன்று, ஏன்னா மண்டபத்தில் ஆல்ரெடி வண்டி ஃபுல்லாகிடுச்சு. அல்லது உங்களுக்கு ராமநாதபுரம் இல்லைனா மானாமதுரை இந்த மாதிரி ஆகிய இருக்கிறான் கொடுப்பாங்க. சரி, அது பார்ப்போம். இன்னும் தேதி அறிவிச்சு அப்படின்னா நம்மளால் சொல்ல முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மங்களூரில் பார்த்தீங்கன்னா ரயில் வந்து இரவு ஏழு முப்பதுக்கு புறப்பட்டு மறுநாள் காலை பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு இந்த ரயிலானது ராமேஸ்வரம் சென்றடைகிறது. மறுமார்க்கமாக ராமேஸ்வரத்துலேருந்து மதியம் ரெண்டு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை அஞ்சு ஐம்பதுக்கு மங்களூரே வந்தடைகிறது. இந்த ரயில் போகிற பாதை பார்த்திங்கன்னா மங்களூரில் ஆரம்பித்து காசர்காடு, கண்ணூர், கோழிக்கோடு, ஷோரனூர், பாலக்காடு, பொள்ளாச்சி, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியாக ராமேஸ்வரம் செல்கிறது. இந்த ரயில் எத்தனை நாள் இயக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் கிட்டத்தட்ட வாரத்தில் வாரத்தில் சனிக்கிழமை இந்த ரயில் வந்து மங்களூரில் புறப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை ராமேஸ்வரம் போகுது. திருப்பி ஞாயிற்றுக்கிழமை இப்போ ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டு திங்கக்கிழமை வருது. ஸோ வாரத்தில் ஒரு நாள் மட்டும் அந்த ரயிலானது இயக்கப்பட போகிறது. ஸோ இதுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டு பெட்டிகளோடு இந்த ரயிலானது இயக்கப்பட போகிறது. இதுக்கான தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ரயில்வே போர்டு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இது கோரிக்கையாக வச்சுருந்தாங்க. இந்த கோரிக்கை இப்பொழுதுதான் நிறைவேறியிருக்கு. இதோட அதுக்கான உங்களுக்கு விரைவில் இதுக்கான தேதிகளானது மதுரை டிவிஷன் இதுக்கான அறிவிப்பாங்க. அந்த டிவிஷன்ஸில் கண்டிப்பாக அறிவிப்பாங்க. அறிவிப்பு பின்பு நம்ம தனி காணொலியாக பண்ணுறோம். ஸோ ரயில்வே போர்டு இரண்டு ரயில்களுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ரயில் பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்திலேருந்து உங்களுக்கு தூத்துக்குடிக்கு போகுது. அடுத்த ரயில் பார்த்திங்கன்னா மங்களூர் வந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில்வே போர்டானது ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.